ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூத்துப்பாடின்ற ஏரியாவில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 அடிக்கு போர்வெல் போட்டிருந்தாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டாங்க, இது வந்து கொஞ்சம் பெஸ்ட் அமௌண்ட்டில் பண்ணி தர முடியுமா அப்படின்ற மாதிரி. நம்மளும் ஃபுல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்குறோம். 5 HP motor, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்வெல் அசெட் எல்லாமே பண்ணி கொடுத்து சோலாரும் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சோலார் மட்டும் பண்ணுறதில்ல, அதாவது சோலாரில் பம்பு மட்டும் பண்ணுறதில்ல, டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா சோலார் சம்மந்தப்பட்ட அத்தனை அசசரிஸுமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஆன் கிரேடு, ஆஃப் கிரேடு இதெல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 அடி போட்டிருக்காங்க. 650 அடியில் நம்ம மோட்டார் நிறுத்தி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட் என்னென்னா, எனக்கு வந்து கருப்பூசை போட்டு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அதனால் நம்ம கருப்பூசை போட்டு கொடுத்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஜிஐ மெட்டீரியல் கொண்டு தான் நம்ம சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540 வாட்ஸில் டபுள் சைடு கிளாஸ் கொண்ட, அதாவது பைபேஷியல் பேனல்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா மோர் தென் வந்து அதிகமான எஃபிஷியன்சி, அதாவது எஃபிஷியன்சி வந்து வேஸ்ட் பண்ணாமல் சார்ஜ் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனுக்காக தான் இந்த டபுள் சைடு கிளாஸ் போட்டு கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் மெனிமோர் இந்த டல் சீசனில் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை ஓடுற அளவுக்கு இந்த சோலார் வந்து பேனல் வேலை செய்யும் அப்படின்ற கான்செப்டுக்காகவும் இதை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா UTL drive 10 HP drive பண்ணி கொடுத்துருக்குறோம். அதேமாதிரி பேனலும் UTL தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நம்ம ABS தான் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலாரில் மேக்ஸிமம் கஸ்டமர் சைட்லேயே வந்து மோட்டார் எல்லாம் இறக்கிக்குவாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மோட்டார் ஒன்று மேக்கட் ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சோலாருக்கு வந்து நமக்கு நல்ல வைண்டிங் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. பியூர் ஏசி மோட்டார் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். மேக்ஸிமம் நம்ம BLDC அதிக அளவில் நம்ம பண்ணுறதும் இல்லை. கஸ்டமர் கேட்டாலும் அதனோட நிறை குறை நம்ம சொல்கிறோம். என்ன BLDC விட ஒரு 20,000 30,000 அதிகமாக செலவானாலும் நமக்கு இது நிரந்தர தீர்வாகவும் இருக்கும். தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா 1 இன்ச்சு டெலிவரி. ஆனால் பைப் வந்து பார்த்திங்கன்னா 1.25 தான் இறக்கிருக்கிறோம். நல்லா 1.5 இன்ச்சு அவுட்புட் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிணத்துல விட்டு தான் அவங்க எடுத்து பாசனம் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒரு 3 ஏக்கர் பாசனம் கொண்ட ஏரியா தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல தண்ணி ரொம்ப வறண்டுருக்கிறதுனால நம்ம அதுக்கும் ஒரு சேஞ்சர் வச்சு செஞ்சு கொடுக்க போகிறோம்.